பாகிஸ்தான் உள்ளே இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய போது இந்திய போர் விமானங்கள் எல்லையில் அரணாக பறந்து கொண்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது பாதுகாப்பு துறையால் ஆபரேஷன் சிந்துர் என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டுள்ளது இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவன்களைக் கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம் அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டுமே குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன ஒன்பது இடங்களில் இந்த ஏவுனை தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன இந்தியாவிற்கு உள்ளரே இருந்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது அதாவது இந்தியாவில் இருந்து ஏவுனைகள் மூலம் ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுனைகளைக் கொண்டு தாக்குதல் நடத்தப்ப நடத்தியது இந்தியா இதில் பாகிஸ்தான் ராணுவ பகுதிகள் எதுவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கு யாருக்கும் காயம் ஏற்படவில்லை இதற்கிடையே பாகிஸ்தான் உடனான சர்வதேச எல்லையில் இந்திய விமானப்படை பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அதாவது பாகிஸ்தான் உள்ளே இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய போதும் இந்திய போர் விமானங்கள் எல்லையில் அரணாக பறந்து கொண்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது அங்கே போர் பயிற்சிகளை இந்திய போர் விமானங்கள் போர் ஹெலிகாப்டர்கள் நடத்தின பாகிஸ்தான் எல்லையில் ரோந்து பணிகளை மேற்கொள்ள இந்திய கடற்ப படையின் சாப்பர்கள் அதாவது ஹெலிகாப்டர்கள் களமிறக்கப்பட்டுள்ளது கடந்த நான்கு மாதங்களாக அங்கே ரோந்து நடக்காமல் இருந்தது இப்போது இலகுரக நீண்ட தூரம் பயணிக்கும் திறன் கொண்ட ரோந்து ஹெலிகாப்டர்களை களமிறக்கியுள்ளனர் ரோந்து பணிகளை ஆக்டிவேட் செய்யுங்கள் என்று பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டதால் பாதுகாப்பு பணிகள் கடற்படையும் இறங்கியுள்ளது இதற்கு காரணம் உள்ளது இந்திய ஏவுகணைகள் உள்ளே பாகிஸ்தான் உடனே பதிலடி தரும் பதிலடி தந்தால் தரும் ஏவுகணை அட்டாக் செய்தால் எல்லையில் உள்ள ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் பதிலடி தரும் ஆனால் போர் விமானங்கள் உள்ளே வந்தால் அதனுடன் சண்டை போட போர் விமானங்கள் கலந்தெடுக்கப்பட வேண்டும் இதன் காரணமாகவே பாகிஸ்தான் உடனான சர்வதேச எல்லையில் இந்திய விமானப்படை பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அதாவது பாகிஸ்தான் உள்ளே இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய போது இந்திய போர் விமானங்கள் எல்லையில் அரணாக பலர்ந்து கொண்டு எல்லையை பாதுகாத்தது எந்தவொரு சூழ்நிலையும் சமாளிக்க இந்திய பாகிஸ்தான் எல்லையில் அனைத்து வான் பாதுகாப்பு பிரிவுகளும் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்று பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அதாவது காஷ்மீர் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள எல்லா பகுதிகளிலும் எங்கெல்லாம் போர் விமானங்கள் பாதுகாப்பு மேற்கொள்ள முடியுமோ அங்கெல்லாம் போர் விமானங்கள் தற்போது பலம் வந்து கொண்டிருக்கின்றன பாகிஸ்தானின் பதிலடியை எதிர்பார்த்து இந்த போர் விமானங்கள் களமிறக்கப்பட்டுள்ளன